ஒரு குண்டான் சோறு வந்து நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
அனைவருக்கும் Village Healthy Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன்.
ஆரோக்கியம் தரக்கூடிய அருமையான உடம்புக்கு சத்தான நம்ம கேப்பக்களியையும் கருவாட்டு குழம்பு தொக்கும் நம்ம வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி தயார் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னால் நமது Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நமது Village Healthy Food channel உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம கேப்பக்களியும் மிளகாய் பொடி மல்லிப்பொடி சேர்க்காமல் செய்த கருவாட்டு குழம்பு தொக்கும் நம்ம தயார் பண்ணுறத பார்த்துருவோம் வாங்க.
உடம்புக்கு சத்தான நம்ம கேப்ப களி தான் நம்ம வந்து கிண்ட போகிறோம். அதுக்காக மண் சட்டி வச்சுக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்காச்சு.
இந்த கப்பு அளவு தான் நம்ம 2 கப்பு கேப்ப மாவு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இந்த 2 கப்பு கேப்ப மாவுக்கு நம்ம 4 கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கிறோம். நம்ம மண் சட்டியில் பண்ணுறதுனால ஒரு அரை கப்பு சேர்த்து வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஸ்பூன் கேப்ப மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ஏன் இப்போ கேப்ப மாவு நான் சேர்த்துருக்கேன் அப்படின்னா, நம்ம கேப்ப மாவு நம்ம சேர்க்கையில் கட்டிப்படாது. அதனால் வந்து கேப்ப மாவு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன்.
2 கப்பு கேப்ப மாவு வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். கேப்ப மாவை அப்படியே நல்லா அப்படியே கிண்டு கிண்டுன்னு நல்லா அப்படியே கிண்டுறேன். அப்படியே கட்டி விடாத அளவுக்கு.
இந்த மாதிரி மத்து இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா துடுப்பு கிடுப்பு இருந்துச்சுனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். துடுப்பு இருந்துச்சுன்னா நல்லது. அப்படியே மிதமான தீயில அப்படியே நம்ம கிண்டி விட்டுக்கணும். அப்படியே நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம கூழு தான் நம்ம தயார் பண்ணி சாப்பிடுவோம் நம்ம ஏரியாவில். இந்த மாதிரி களி வந்து நம்ம செய்து நம்ம சாப்பிட மாட்டோம். உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்தானது. நம்ம மண் சட்டியில் செய்கிறதுனால தான் நம்ம அரை கப்பு வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்து நம்ம பயன்படுத்தினோம். நீங்கள் சாதாரணமாக அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரமாக இருந்தால் ஒரு கப்புக்கு வந்து 2 கப்பு தண்ணி வந்து பயன்படுத்திங்க. டெய்லி இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம சத்தான உணவு வந்து நம்ம சாப்பிட்றதே இல்லை. மண் சட்டியில் களி பண்ணோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டியில் வந்து எந்த பொருள் செய்தாலும் வந்து அருமையாக இருக்கும். தண்ணி எதுவும் பத்தலைன்னா இப்படி தொளிச்சுக்குங்க. இப்படி தொளிச்சு வந்து சேர்த்துக்கலாம்.
அப்படியே வலிச்சு விட்டுக்குவோம் சைடில். குழந்தைகளுக்கு பெரியவர்களுக்கு வந்து அருமையான சத்தான உணவு. அதே போல் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா ஜீரண சக்தி ஆயிரும். இப்போ யாருமே வந்து கேப்பை வந்து பயன்படுத்துறதில்ல. கொஞ்சம் களி செய்கிறது வந்து கொஞ்சம் சிரமம் தான். பற்றிலா ஒட்டவே இல்லை. பற்றிலா எண்ணெய் சேர்த்ததுனால வந்து ஒட்டாது. நல்லா இப்போ தான் இறுகிட்டு வருது. மிதமான தீயில தான் நம்ம களி வந்து கிண்டணும். இந்த மாதிரி நல்லா கெட்டி பதத்துக்கு வரணும். அப்படி இந்த களி வந்து ஃபேமஸ் வந்து பெங்களூரில். வந்து எல்லா ஹோட்டல்லையுமே இந்த களி கிடைக்குமா. விலையும் வந்து சீப்பாக 15 ரூபா தானா. தண்ணி வந்து கேப்பையிலேருந்து வத்த வத்த அப்படியே கெட்டியாது இதில். இப்படி தொட்டோம்னா களி வந்து ஒட்டக்கூடாது கையில். அருமையாக தயார் பண்ணிட்டோம். உடம்புக்கு சத்தான கேப்ப களி வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம்.
மழை வந்துருச்சு. இல்லைன்னா இதை ஆற வச்சு தான் நம்ம உருட்டி காமிக்கலான்னு பார்த்தேன். இந்த மாதிரி உருட்டிக்கணும் அப்படியே. கருவாட்டு குழம்பு தயார் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு தொக்கு மாதிரி நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்காக மண் கடாய் வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 1/4 கிலோ கருவாடை வெந்நீரில் நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் தூள் போட்டு கழுவி இப்போ எண்ணெயில் சேர்க்குறேன்.
எண்ணெயில் கருவாடை ஒரு அரை பதத்துக்கு எண்ணெயில் வதக்கிறோம். அப்படியே கருவாடை வதக்கி பண்ணோம்னா டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். நல்லா வதக்கிட்டோம். இப்போ கருவாடை எடுத்துக்குவோம். மசாலா ரெடி பண்ணணும். அதுக்காக
3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெந்தயம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகம் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 10 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன்.
அப்படியே கிண்டி விட்டுக்குவோம். வரமிளகா போட்டு நம்ம கருவாட்டு குழம்பு நம்ம பண்ணோம்னா ஒரு டேஸ்ட்டு வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும்.
சின்ன வெங்காயம் வந்து
100 கிராம் சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயத்தை வரமிளகாய், மிளகு, சீரகம், வெந்தயத்தோட அப்படியே எண்ணெயோடு சேர்த்து அப்படியே வதக்குறோம். அப்படியே
3 எனக்கு கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கிறேன்.
கருவேப்பிலையும் அப்படியே புரட்டி விட்டு
உரிச்ச பூண்டு 10 பல்லு சேர்த்துக்கிறேன்.
அப்படியே இவளையும் பிரட்டி விட்டு பூண்டையும்
கீறின பச்சை மிளகாய் வந்து 6 சேர்த்துக்கிறேன்.
கருவாட்டு குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
வெங்காயம் பூண்டு வந்து நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. அலசி வெட்டிய தக்காளி பழம் வந்து ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன்.
அப்படியே பிரட்டி விட்டு
தக்காளி பழம் வதங்குறதுக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம்.
தக்காளி பழம் வதங்குறதுக்கு உப்பையும் நல்லா அப்படியே பிரட்டி விட்டு தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு.
மஞ்சள் தூள் வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம்.
அப்படியே மஞ்சள் தூளை பிரட்டி விட்டு
நெல்லிக்காய் சைஸு புளியம்பழத்தை 200 ml தண்ணியில் கரைச்சி
இப்போ சேர்த்துக்கிறோம். கரைச்சி ஊற்றின புளி கரைசலை அப்படியே நல்லா அப்படியே கிளறி விட்டு
1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம்.
கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், நம்ம பார்த்து தான் சேர்த்துக்கணும். சேர்த்த புளி தண்ணி வந்து வெங்காயம், தக்காளி பழம், வரமிளகாயோட நல்லா அப்படியே கொதிச்சு அப்படியே 200 ml தண்ணி வந்து 100 ml தண்ணியாக வந்து நல்லா வத்தணும். அப்படியே எப்படி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு எப்படி வத்தி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். மழை வர்ற மாதிரி இருக்குது. அதான் அப்படி மேகம் வந்து கருப்படிக்குது. மணி இப்போதைக்கு மதியம் வந்து 3 மணி.
எண்ணெயில் வறுத்து வச்ச கருவாடை சேர்த்துக்கிறேன். இப்போ
லைட்டாக மெதுவாக பட்டும் படாமல் அப்படியே நல்லா பிரட்டி கொடுத்து ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டும்.
கடைசியாக வந்து 5 பல்லு பூண்டு, 1/2 ஸ்பூன் மிளகை வந்து
1/2 ஸ்பூன் சீரகம், அம்மியில் வந்து முணுக்கி
கடைசியாக வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்படி சேர்த்தா டேஸ்ட்டு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, சீரக பொடி, சோம்பு பொடி எதுவுமே நம்ம வந்து சேர்க்கலை. ஏன் நம்ம சேர்க்கலை அப்படின்னா வரமிளகா நம்ம சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம், பூண்டு வந்து அப்படியே நச்சு போட்டதுனால நம்ம வந்து சேர்க்கலை. கருவாட்டு குழம்பாகவும் வச்சுக்கலாம், தொக்காகவும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அருமையாக வந்து கருவாட்டு குழம்பு வந்து கருவாட்டு தொக்கு வந்து ரெடி. கடைசியாக கருவேப்பிலையை தூவி அப்படியே நம்ம இறக்கிற வேண்டியதான். கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம்.
உடம்புக்கு சத்தான அருமையான கேப்ப களி வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். களி பற்றில அப்படி எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே கருவாட்டு குழம்பு தொக்குல அப்படியே பெரட்டி கேப்ப களிக்கும் அந்த கருவாட்டு குழம்புக்கும் அப்படி தாங்க இருக்கு. உடம்புக்கு சத்தான உணவு கேப்பக்களி. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு. Village Healthy Food சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த சந்திப்போம். உங்களின் ஒருவன் மேலமாகனம் நெல்லைய நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.